வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை.
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் மகிழ்ச்சியோடு உங்களை வாழ்த்துகிறேன். லெந்துகால தியானங்களில் இன்று நாம் தியானிக்கும் வேத கதாபாத்திரம் ரோம பட்டாளத்தில் நூற்றுக்கு அதிபதியாயிருந்த புற இனத்தவராகிய கொர்நேலியு. கொர்நேலியுவை போன்ற மக்கள் அவர்களுடைய கடவுளிடம் நம்பிக்கையை இழந்து யூத மதத்தோடு தங்களை இணைத்து கொள்ளுவார்கள். ஆனால் நியாயப்பிரமாணம், விருத்த சேதனம் இவைகளை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஜெப ஆலயத்துக்கு வருவார்கள். ஒரே கடவுள் என்ற கொள்கையிலும் யூத போதனைகளிலும் நம்பிக்கையுள்ளவர்கள். அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரத்தில் இந்த கொர்நேலியுவை குறித்து நாம் காண முடியும். பேதுருவை தன் வீட்டிற்கு அழைத்த கொர்நேலியு புற இனத்தவர்களிலேயே இவன்தான் முதலாவதாக கிறிஸ்தவனாக மாறினான் என்று நாம் அறிந்து கொள்ள முடியும். இவருடைய வாழ்க்கையிலே பல ஆவிக்குரிய பண்புகள் நிறைந்திருந்தன. கொர்நேலியு தேவ பக்தியுள்ளவராக, தேவனுக்கு பயந்தவராக, தான தர்மங்களை செய்தவராக இருந்தார். அது மட்டுமல்ல, எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபிக்கிறவராய் இருந்தார். ஆண்டவரோடு இடைவிடாமல் நல்ல உறவிலே இருப்பவர்கள் நல்ல குணங்களை பெற்றிருப்பார்கள். மற்ற மக்களை நேசித்து தான தர்மங்களை செய்வார்கள். கொர்நேலியு ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்பதில் ஆவல் உள்ளவராய் இருந்தார். பேதுரு வந்த பொழுது அவர் சொல்லுகிறார், உமக்காய் நாங்கள் காத்திருக்கிறோம், உம் மூலமாக தேவனுடைய வார்த்தைகளுக்காக நாங்கள் காத்திருக்கிறோம் என்று சொல்லி வார்த்தைகளின் மேல் தன்னுடைய வாஞ்சையை வெளிப்படுத்துகிறார். இந்த கொர்நேலியு தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவராய் இருந்தார் என வாசிக்கின்றோம். ஆம், தன் குடும்பத்தை தேவனுடைய பாதையில் சரியாக நடத்துகின்ற அக்கறையுள்ள ஒரு மனிதனாக காணப்பட்டார். பேதுரு வந்த பொழுது பேதுருவின் மூலமாக கேட்கப்படுகின்ற சுவிசேஷம் தனக்கு மட்டும் இல்லாமல், சுயநலம் இல்லாமல் தேவனுடைய வார்த்தைகளை மற்றவர்களையும் கேட்க வைத்தார். ஆம், பேதுரு வந்த பொழுது அவருடைய உறவினர்கள், நண்பர்கள் அனைவரும் வீட்டிலே இருந்தார்கள் என்பதை நாம் பார்க்க முடியும். பேதுருவை வரவழைப்பதற்கு தன் வீட்டிலே இருந்த வேலைக்காரர்களை அனுப்பும்போது தன்னிடத்தில் சேவிக்கிற போர் சேவகரில் தேவ பக்தியுள்ள ஒருவனை அனுப்புகின்றார். ஆம், தன்னிடத்திலே வேலை பார்க்கின்றவர்களுடைய ஆவிக்குரிய நிலைமையையும் அவர் அறிந்திருந்தார். எந்த வேலைக்கு எப்படிப்பட்ட ஆட்களை அனுப்ப வேண்டும் என்ற சரியான ஞானம் அவரிடத்திலே காணப்பட்டது.
வேலைகளை ஒப்படைப்பதில் சரியான ஆட்களை அவர் தெரிவு செய்கிறார். அன்பானவர்களே, ஆண்டவரை பற்றிய நிறைய ஞானமோ அறிவோ புரிதலோ இல்லாமல் இருந்தும் தேவ பக்தியின் நிமித்தமாக அவருடைய ஜெபங்கள் கேட்கப்பட்டது என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். நமக்கு நிறைய வேத அறிவுகள் இல்லாவிட்டாலும் கூட ஆண்டவருக்கு பயந்து பக்தியாய் வாழ்கின்ற பொழுது ஆண்டவர் நமக்கு அவரை வெளிப்படுத்துவார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த புற இனத்தவராகிய கொர்நேலியுவின் வாழ்க்கை நமக்கு ஒரு சவால். ஆண்டவர் யாராக இருந்தாலும் அவரை தேடி வருகிறவர்களை சந்திக்கின்ற ஆண்டவர், நிரப்புகின்ற ஆண்டவர், சரியாக வார்த்தைகளின் மூலம் ஊழியக்காரர்களின் மூலம் வழி நடத்துகின்ற ஆண்டவர். இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்களை நடத்துவாராக. ஆமென்.